ഹലോ അസ്ലാം വലൈക്കും വെൽക്കം ബാക്ക് ടു തസ്വിനാസ് കിച്ചൻ ഇണ്ട് നാക്ക് നല്ല സാഫ്റ്റ് ആയു നെയ് പത്ത് അരി അരിച്ചു എങ്ങനെയാക്കുറു ചെന്ത തൻ്റെ നല്ല ടേസ്റ്റ് ആവു നല്ല സാഫ്റ്റാവും നല്ല പൊങ്കമ്പണ്ട് അപ്പം ഇത് എങ്ങനെ ആക്കുറോ ചെന്ന നോക്കി പാര അൻ്റെ ഈ ചാനൽ ഫസ്റ്റ് ടൈം നോക്കുക പ്ലീസ് സബ്സ്ക്രൈബാക്ക അങ്ങനെ മുട്ടത്തിലുള്ള ബെൽബട്ടനൊന്ന് പ്രെസ് ആക്കോരു എന്ത് ചെന്ന നീട്ട് വീഡിയോസെല്ലാം നിങ്ങൾക്ക് നോട്ടിഫിക്കേഷൻ ഇത് ബന്ധോട്ടിക്കട്ട് അരി എടുത്ത ഇതിൽ ജൻ്റെ പാവറ് അരി നാവ് നഞ്ഞ്ചിട്ട് ബെച്ചിര இது கட் சாம்பார் அரி நான் ஸ்டோர்லெல்லாம் கிடை அதே அரி அது ஜண்டு பாவரத்தரி ஜாவுக்கு நஞ்சிட்டு பெச்சிட் அதில் பின் நான் பேர மெனிங் காட்டோகை ஒரு பாவரஹை பச்சரி ரூ நான் நஞ்சிட்டு பெச்சிடே ஜெண்டு ஒட்டிக்கு நஞ்சிட்டு பெஸ்ட்டு நான் ஸ்டோரெல்லே கட் சாம்பார் அரிச்சந்த நான் அதன் ரெசிப்பிட்டேன் பிண்டை எல்லாரு அதே அரி அது ஜெண்டுபாவு ப்ளஸ் ஒரு பா பச்சரி அங்கே நான் யூஸ் ஆக்கிறேன் நெக்ஸ்டூட நான் ஒன்றரை சமச்சத்துத்தர படை சொப்பட்டுல வெளியே சமச்சத்துக்கு ஒன்றரை சமச்ச படை சொப்பு ஜெண்டு நீருள்ளிட்டுள்ளேன் ஜெண்டு நீருள்ளிட்டு தாய பின்னே நெக்ஸ்ட்டு கூட நான் பாதிகடி தேங்க வெளியே தேங்க இது பாதிகடி தேங்க இட்டுறேன் சரிச்சித்து அது இட்டு தாய பின்னே நெக்ஸ்ட்டூட நான் விட நான் மிக்சி ஜார் எடுத்துகிறேன் சிறிய மிக்ஸி ஜார் ஈ மிக்ஸி ஜார்க்கு எல்லாம் ஐட்டம் இட்டுலாம் கொரே கொரியாமையாக்கி எத்தனை பிடிக்கிறோம் மிக்சி ஜாரில் அதிரது ಇಟ್ಟು ಉಂಟಲ್ಲ ನಾನು ಒಂದು ಮೂರು ಬಟಾತೆ ಇಟ್ಟೆ ಅರಿರು ಇಟ್ಟು ತಾಯ ಪಿನ್ನ ಒಂದು ತೆಲ್ಲು ಉಪ್ಪಿಟ್ಟು ಉಂಟಲ್ಲ ಪಿನ್ನ ಒಂದು ತೆಲ್ಲು ತನ್ನಿ ಬೀತಿ ಉಂಟಲ್ಲ ಚೊಮ್ಮ ತನ್ನಿ ಬೀತಿ ತನ್ನಿ ಆಕಿ ತರ್ಕಂಡ ತೆಲ್ಲು ಕಟ್ಟೆ ಕಟ್ಟೆ ಮೇಯ್ಕೊ ನಾನು ಫಸ್ಟ್ ತನ್ನಿ ಬೀತಿ ತೆಲ್ಲು ಯಾರಾಯ್ತು ಈ ಕಟ್ಟ ಅವ್ರ ತೋಡಿಗೆ ನಂಗೆ ಅಡ್ಜಸ್ಟ್ ಹಾಕೋಗೋರು ಸೊ ನಂಗೆ ಇನ್ನೂ ಮರಿ ಉಂಡಲ್ಲೇ ನಂಗೆ ಅರ ಅರ್ಕೋಗು ಅದಾಯ ಸಬ್ಬರು ಒರ್ಕತ್ತ ನಾನು ಅರಿಯಾಡ್ಸಿದ್ದೆ ಬೌಲಿಗೆ ಬೀತಿಯ ಇಪ್ಪ ನಂಗೆ ಅರಿಯಾಡ್ಕೊಂಬು சும்ம சன்னாக்கி தற்குறல்லாம் தெல் கொதை கொதவிக்கணும் சென்னிங்கி தெல் தறி இப்போ நான் ஜெண்டா மத்த பேட்ச் அறிகிட்டுள்ளேன் அரிட்டு தாய பின்னே ஒரு தெளி தண்ணி பீத்தியேன் தண்ணி பீத்தி தாயப்பின்னே முச்சி வச்சிட்டு நான் விட கிரைண்டாக்கிண்டுலதா இங்கே தறி தறிக்கணும் ஃபுல் சன்னாக்கி தற்கண்டா இங்கேனே தறி தறிக்கணும் அதில் நான் அதே பவுல்கிட்டுள்ளேன் அறுக்கும் தண்ணி ஆக்கண்டா கட்டை நெக்ஸ்ட்டு நான் இப்போ நான் அரியல் அரிச்சிட்டேத்து கொதை கொத மரிச்சேன் அதை நான் இப்போ கையில் திங்கன்னா மிக்ஸ் ஆக்கிட்டுல இருந்துச்சு நீங்கள் நான் ஆல்ரெடி ஒரு தெளி உப்பேன் நெக்ஸ்ட் உப்பு சக் சக்காக்கி உப்பு தெளி கொருடியேன் ஜஸ்ட் ஒரு கொத்த மிக்ஸ் ஆக்கி தாப்பிட்றேன் நானோட ஒரு தெளி உப்பிட்டுல நீங்கள் ஆல்ரெடி உப்பு இட்டு தின்ங்க இடண்டா நீங்கள் ஒரு கொஞ்சம் சக்காக்கி திடுறேன் அந்த சின்ன ஒரு கொடுத்து செம்மையா நான் இட்டு உப்பு கொருடி ஆசப்போ நான் எக்ஸ்ட்ரா உப்பிட்டு மிக்ஸ் ஆக்கிண்ட்டுள்ள அறுக்கும் பொம்மை ஒரு கத்துக்குற ஹால் தொகும் தின்ங்க இட்டு போடறோம் ஒரு கப்புரிப்பராக ஒரு தெல்லு கொரடி ஏங்கிடுவோர் யார் ஏங்கிடோ போகணும் நான் விட உப்பிட்டேன் உப்பிட்டு தயாரிப்பின்ன நெக்ஸ்டூட நான் அமிஸ் பொடி உண்டே நாங்கள் பத்திராக்குற பொடி உண்டல் ஆ பொடியில் நான்கூட ஆறு சமச்சத்தில் வெள்ளி சமச்சத்தில் ஆறு சமச்சா இட்டுள்ள இட்டுத்து மிக்ஸ் ஆக்கும் சின்னி நாங்க இப்போ பிட்டு தண்ணி உண்டல் ஈ பத்து ரகதத்துக்கு ಇಕ್ಕರಲ್ಲಿ ಆ ಹದ ಇಕ್ಕೊಂಡು ನಂಗೆ ಅರಿರ ಪೊಡಿ ಇದರ ತನ್ನಿ ಎಲ್ಲ ಬಲಿಕ್ಕಿರ ಅರಿರ ಪೊಡಿ ಕಟ್ಟೆ ಅವರು ಅಪ್ಪ ಅವ್ರು ನಂಗೆ ಪತ್ತರ ಬಿಟ್ಟುಕೊಳ್ಕೊರಲ್ಲಿ ಆ ಹದ ಇಕ್ಕೊಂಡು ನಾನು ನೋಡಿ ಆರು ಚಮಚ ಥರ ಅರಿರ ಪೊಡಿ ಇಟ್ಟಿತ್ತು ಮಿಕ್ಸ್ ಹಾಕೊಂಡು ಇಲ್ಲ ಬೆಳ್ಳಿ ಚಮಚದಲ್ಲಿ ಆರು ಚಮಚ ಇಟ್ಟಿತ್ತು ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋರು ನಿಂಗ ವರ್ಗೋಕೆ ನಂಗೆ ತನ್ನಿ ಬಿ ಯಾರ ಕುರುಡಿ ಅವರು ಕುರುಡಿ ಆಯಿಂಗ ತನ್ನಿ ಬೀತ್ತಿದ್ದು ಕುರುಡಿ ಆಯಿಂಗ ಬಿಟ್ಟು ತೆಲ್ಲಿಡೋನು ಅವ್ರು ಅರಿರ ಪುಡಿ ಯಾರ ಹ್ಯಾಂಗೆ ಬಿಟ್ಟು ತೆಲ್ಲಿ ಯಾರ ಮಿಡೋನೋ ಅವರು ನಿಂಗೆ ನೋಕಿತ್ತಿಡೋರು ಇಟ್ಟಿತ್ತು ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋರು ಮತ್ತು ನಾನು ಕೈಯಲ್ಲಿ ಬೆಲೆಯ ಕೈಯಲ್ಲಿ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿಂಡ ಇಪ್ಪ ನಾನು ಕೈಯ್ಯರ್ಕತ್ತೆ ಚಂದಾಗ ನೋಂಡಿಂಟಿಲ್ಲ ನಂಗೆ ಉಂಡೆ ಹಾಕ್ರೆ ಹದ ಇಕ್ಕೊನು ನಂಗೆ ಕುಂಡಲ್ಲಿ ಈ ಪತ್ರಗೆಲ್ಲ ನಂಗೆ ಉಂಡೆ ಹಾಕ್ರಲ್ಲಿ ಆ ಹದ ಇಕ್ಕೊಂದ ಈ ಹದ ಇಕ್ಕೋನು ಇಪ್ಪ ನಾನು ಉಂಡೆ ಹಾಕಿಂಟುಲ್ದ ಕೂಡ ನಾನು ಉಂಡೆ ಹಾಕೊಂಬು ಈ ಥರ ಬೆಲೆಯ ಉಂಡೆ ಹಾಕಿರ ಅದಲ್ಪಿನ ನಾನು ಒಂದು ಶೀಟ್ ಎಡ್ತರ ಇಪ್ಪ ನಂಗೆ ಪತ್ತರ ಶೀಟಿಕ್ಕರಲ್ಲಿ ಆ ಶೀಟ್ರ ಮೇಲೆ ಆ ಉಂಡೆರೆ ಬೆಚ್ಚುಂಟುಲ್ಲ ಅದು ಬೇಕಿರೋ ಮುಂದೆ ಶೀಟಿಗೆ ಎಣ್ಣೆ ತೋತರು ಅದಲ್ ಪಿನ್ ಅದರ ಮೇಲೆಗೆ ಇನ್ನೊಂದು ಶೀಟ್ ಬೇಕೋರು ಬೆಚ್ಚಿ ತೆಗೇನೆ ಪ್ರೆಸ್ ಹಾಕ್ಕೋರು ಚೊಮ್ಮೆ ತಲುಪುಲ್ ಪ್ರೆಸ್ ಹಾಕೊಂಡ್ರೆ ದಲತಲಿ ಪ್ರೆಸ್ ಹಾಕೋರು ಪ್ರೆಸ್ ಹಾಕಿ ತಾಯಿ ಪಿನ್ನ ಪ್ರೆಸ್ ಹಾಕಿ ತಾಯಿ ಪಿನ್ನ ನಾನು ಅದರ ಇಡ್ತಾ ಉಂಟಿಲ್ಲ இங்கே நேரத்துல இதர தல்லாம் உண்டாலே இத்தர எங்க இக்கணும் இந்த தெளி இதுக்கு தெல்லு தல்லாம் ஆயிக்கணும் எண்ணெய் பெச்சுண்டு பெச்ச எண்ணிக்கு நானூட இட்டுல கேஸர்த்தியெல்லாம் ஜோரலே உண்டு மெல்லில் பெச்சித்துல ஜஸ்ட் ஒரு தெளிங்கானே எண்ணெய் பார்வாட்டே போகலோரு ஒரு கொக்க எண்ணெய் பார்வாட்டோனும் இல்லை தண்டாலிக உபி பண்டு ஒரு கொக்க தெளிங்கானே எண்ணெய் பார்வாட்டோனும் அவரு இங்கே எண்ணெய் பிச்சு பிச்சு எண்ணிங்கனா அதர மேல் பார்வாட்டே போல பொங்க பண்டு நோக்கா பொங்க பண்டு பொங்க பண்ணது தெல்லு காயிட்டு காஞ்சது அடிமடிச்சிட்டுதான் இன்னொரு சைட் அடி மடச்சிட்டு காய்க்கொரு காய்கொம்பே சமை டார்க் கலர் பண்டோடத்தலோ காய்கண்ட லைட் கோல்டன் கலர் பண்டோடத்தலோ காய்ச்சிங்க மீ அவரு இது இப்போ காஞ்சித்து ஜண்டு சைடு காஞ்சது நான் இதில் எடுத்துட்டு சைடில் ஒரு ப்ளேட் கிட்டுள்ள நெய் பத்திராக்கும்போது நாங்கள் சோம தெளிப்பாக்கிட்டு ஒத்துறா இத்தரஹும் இக்கோனும் அதை நானிப்போ எண்ணெய்க்கு விட்டுள்ள எண்ணெய்க்கு விட்டு தாயது ஜஸ்ட் ஒரு தெளிங்க நான் எண்ணெய் பார்வாட்டிண்ட்டுள்ள பொங்க நல்ல பண்டு அதில் பின் ஒரு சைடு காஞ்சது இன்னொரு சைடு நான்டு அடி மறச்சிட்டுள்ள லைட் கோல்டன் கலர் பண்டை உடுத்தோடு காய்ச்சிங்கை ஜெண்டு சைடு காஞ்சது எடுத்துட்டு நெண்ணெல்லாம் ஊத்திட்டு சைடில் பெச்சிங்கை நோக்கிறது தான் இங்கே நேயர் எந்த கஷ்ட இல்லை நை பத்திராக்கோ உண்டையாக்கும் மகனமே இத்திரபிலே உண்டை இக்கணும் இண்ட நானிப்பா நான் டிரான்ஸ்ப்பெண்ட் தொட்டை பெச்சு சொப்பில் நிங்காவில் தொட்டெர மேல் ஒருத்தல் எண்ணெய் பித்தித்து ஆ உண்டெர பெச்சி அது மேல் பவுடர் தொட்டை பெச்சித்து இதெல்லாம் ஒத்திண்ட பத்திர மனைங்க லைட்டில் மெல்லில் ஒத்தோரு ஒத்தோருங்க பத்திர மனேலும் இதுங்க ஒரு எடை பெச்சித்து ஜஸ்டீங்கே பிரெஸ் ஆக்கி இங்கே அதில் பின்னே இதெல்லாம் நான் எடத்தித்து பெச்சு பெச்சு எண்ணெய்கிட்டு உண்டில்ல இக்கொனு சொமை தெலப்பாக்கி ஒத்தண்ட இத்தரெல்லாம் இக்கொணு அதர நான் பெச்ச எண்ணெகிட்டு உண்டில்ல இட்டத்து കാച്ചുണ്ടല്ല ഗ്യേസ് റെത്തി ജോർലേ ഉണ്ട് എണ്ണ വെച്ചിട്ടു അതിൽ പിന്നെ പൊങ്ക പണ്ട് നോക്കാ പൊങ്കം പണ്ട് സാഫ്റ്റും ആവരു തിന്നകുമ്പോൾ നല്ല ടേസ്റ്റ് ആവർദ ഇത് ഒന്നും ഒന്നും എണ്ണ ചേയ്ത്തൊന്നും ഉണ്ടല്ലേ നല്ല പൊങ്ക പണ്ട് ഒരു സൈഡ് കാഞ്ഞു ഇന്നൊരു സൈഡിന ആടിമാറ്റ നോക്കാ നെയ് പാത്തു രഡിയാവും நீ நெய்ப்பத்திர ஆக்கும்போது அரி அரிச்சித்தும் ஆக்கா அரி அர்க்காமாரனான்னு ஒரு ரெசிபி இட்றேன் நீங்கள் அதை நான் இந்த வீடியோலுண்டு நான் வேணும் அதில் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இட்டேன் அர்க்காமாரும் ஆக்கா நெய்ப்பத்திர ஓகே யாரே ஃப்ரெண்ட்ஸ் நான் ஆக்கி நெய்ப்பத்திர எல்லாம் ரெடியாயிரு நல்லா சாஃப்ட்டும் மைத்திக்கிற நல்ல டேஸ்ட்டும் மைத்திக்கிறேன் நல்லா பொங்கம்பண்டு எந்த கஷ்ட இல்லை சும்மா சுலபத்தில் ஆக்கித்திருக்கேன் நான் ஆக்கி இந்த ரெசிப்பி நீங்கள் இஷ்ட ஆயிடுச்சு அந்த பீயா அரிக்கிறேன் ఇష్టం లైక్ హాకోరు షేర్ హాకర్ కమెంట్ హాకొరు పిన్న సబ్స్క్రైబ్ మార్కండ నేను ఈ వీడియో ఆ థర్ల ఫ్యామిలీ ఫ్రెండ్స్ షేర్ హాకరు ఇన్షాల్లే నేను ఇంక నెక్స్ట్ వీడియోలు ఇట్రే అసలం అయికు